Nextgen நேயர்கள் அனைவருக்கும் இனிய நல்வாழ்த்துக்கள். எல்லோரும் நன்றாக இருப்பீர்கள். இப்பொழுது 2025 புரட்டாசி மாதம் என்ன பலன்களை மேஷம் முதல் மீனம் வரையிலான 12 ராசிக்காரர்களுக்கு தரும் அப்படிங்கிறத பார்க்கலாம். பெரிய ஏதாவது மாற்றங்கள் இருக்கா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த முறை இந்த புரட்டாசி மாத பிற்பகுதியில் புதனுடைய மாற்றம் மற்றும் சுக்கிரனுடைய மாற்றம், இந்த ரெண்டு மாற்றங்கள் தான் பெரிய. ஏன்னா ரெண்டுமே மாதாந்திர கிரகங்கள் தான். அப்போ அந்த ரெண்டு கிரகங்களுடைய மாத ஒரு சிறிய மாற்றம் தான் இருக்கே தவிர குரு பயிற்சி, சனி பயிற்சி, ராகு கேது பயிற்சி இந்த மாதிரியான அமைப்புகள் கண்டிப்பாக கிடையாது. இந்த இரண்டு மாற்றங்களும் ஏதாவது கெடுதலை கொடுத்துருமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக கிடையாது. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, புதன் குருவின் பார்வையில் வர்றார். சுக்கிரன் நீச்சமாக இருந்தாலும் கூட அது ஒரு நிலையில் பெரிய சோதனைகளை கண்டிப்பாக சுக்கிரனுடைய ராசி, சுக்கிரனுடைய நட்புகள், சுக்கிரனுடைய தசாபக்தி அமைப்புகளை சேர்ந்தவர்களுக்கு பெரிய சோதனைகளை கொடுக்க போகிறதில்ல. ஆக இப்பொழுது ஒரு முக்கிய அமைப்பு, அதை விட பெருசு என்னன்னா, செவ்வாய் மாதம் முழுவதும் குருவின் பார்வையில் இருக்க, மாதத்தின் பிற்பகுதியில் புதன் குருவின் பார்வையில் வர இந்த செவ்வாயுடைய ராசிகள் மற்றும் புதனுடைய ராசிகளில் பிறந்தவர்கள் எல்லாருக்குமே நல்ல பலன்கள் மற்றும் புதன் தசை, செவ்வாய் தசை, செவ்வாய் புக்தி, புதன் புக்தி இவைகள் நடக்கக்கூடிய அமைப்புகளில் நல்ல மாற்றங்கள், நல்ல முன்னேற்றங்கள், எல்லோருக்குமே நல்ல விதமான ஒரு அத்தனை அமைப்புகளும் இருக்கக்கூடிய ஒரு புரட்டாசி மாதம் நல்ல மாசமாக தாங்க இருக்குது. இப்போது மேஷம் முதல் மீனம் வரையிலான 12 ராசிக்காரர்களுக்கு இந்த புரட்டாசி மாதம் என்ன விதமான நல்ல அல்லது சாதகமற்ற தன்மைகளை தரும் அப்படிங்கிறத பார்த்தரலாம். விருச்சிக ராசிக்காரர்களுக்கு டாப் டக்கரான மாதம்னு அந்த மாதத்தை சொல்லுவேன். 8, 12 சுபத்துவமாக இருக்கின்றன. 8ஆம் இடத்தில் குரு இருந்து 12ஆம் இடத்தில் மறைந்திருக்கின்ற, மாதம் முழுவதும் மறைந்திருக்கின்ற இவரை நல்ல வலிமையாகவே பார்க்கிறார். மாதத்தின் முற்பகுதி 20 நாட்களுக்கு லாபாதிபதியாகிய புதன் லாபத்திலேயே இருப்பது மிகப்பெரிய நல்ல மேன்மை. முதல் 20 நாட்களுக்கு சக்சஸ் கண்டிப்பாக கிடைக்கும். அதுக்கு பிறகு ஏதாவது கிடைக்குமானா அதுக்கு பிறகு கூட 11ஆம் இடத்திற்கு சுக்கிரன் வந்து விடுகிறார். இன்னொன்று மிக மிக முக்கியமான ஒன்று, உங்களுடைய ஜீவனாதிபதியாகிய 10ஆம் அதிபதினு சொல்லப்படக்கூடிய சூரியன் இந்த புரட்டாசி மாதம் முழுவதும் 11ஆம் இடத்துல இருக்கிறார். ஆக என்ன நடக்கும்? சொந்த வாழ்க்கையில் ஏதாவது கஷ்ட நஷ்டங்கள் கண்டிப்பாக இருக்கும். ஏன்னா ராசிநாதன் 12ல் தான் மறைகிறாரு. காசு பணத்துக்கு கொஞ்சம் அப்படி இப்படின்னு இருந்தாலும் எதுக்கும் செலவு பண்ணுறதுக்கான காசு இதெல்லாம் வந்துடத்தான் செய்யும். அதிலெல்லாம் பெரிய கஷ்டம் இருக்காது. 10ஆம் அதிபதி தொழில் சார்ந்த விஷயங்களில் ரொம்ப சக்ஸஸ் பண்ணுவீங்க. புதிய தொழில் ஆரம்பிக்கலாம். வேலையை விட்டுட்டு ஒரு நல்ல தொழில் ஆரம்பிக்கலாம்னு நினைக்கிறவங்களுக்கு உண்மையிலேயே நல்ல தொழில் அமைப்புகள் உண்டு. வியாபாரம் நல்லாயிருக்கும், தொழில் நல்லாயிருக்கும், விவசாயம் நல்லாயிருக்கும். எந்த துறையில் பிழைக்கிறீங்களோ அந்த துறையில் லாபங்கள் இந்த புரட்டாசி மாதம் முழுக்கவே வரும். 10 குடையவர் 11ஆம் இடத்துல இருக்கிறார்களே, அதனால் அது வரும். ஆனால் அதே நேரத்தில் அப்பாவோடு கருத்து வேற்றுமைகள் வரக்கூடிய தொழில் அமைப்புகள் உண்டு. தந்தையுடைய உடல்நிலையை கொஞ்சம் பார்த்துக்கோங்க. அந்த சூரியனை சனி பார்க்கிறார். சூரியனை சனி பார்த்து அவர் உங்களுக்கு யோகாதிபதியாக இருக்கும்போது தந்தைகிட்ட ஏதாவது ஒன்று கருத்து வேறுபாடுகள், அப்போ அவர் வண்டி வாங்கலாம், அப்பா அந்த வீட்டை வாங்கலாம், அந்த இடத்த வாங்கலாம், அல்லது இந்த பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கிறேன், இந்த ஆணை கல்யாணம் பண்ணிக்கிறேன் அப்படின்ட்டு மகனுக்கோ மகளுக்கோ தந்தையால் மன வருத்தம் வரக்கூடிய அமைப்புகள் மாதத்தின் பிற்பகுதியிலிருந்தே 15ஆம் தேதியிலிருந்தே ஆரம்பிக்குது. அதில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்கணுங்க. வெளிநாடு வெளிமாநிலம்னு கொஞ்சம் அலைச்சல் அதிகமாக இருக்கக்கூடிய மாதமாகவும் இந்த மாதம் இருக்கும். பெரும்பாலான இளைய பருவத்தினருக்கு கண்டிப்பாக பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் பெரும்பாலான இளைய பருவத்தினர் அனைவருக்குமே எல்லா நிலைகள்லையும் அலைச்சல்கள் இருக்கும்.
12ஆம் இடத்துல ராசிநாதன் மறைவது என்பது ஓடிக்கொண்டே இருக்கக்கூடிய சில அமைப்புகளை குறிக்கக்கூடிய ஒன்று. எப்போ பார்த்தாலும் ஓடிக்கிட்டே இருக்கிற ஒரு இடத்துல இல்லை, காலில் சக்கரம் கட்டிக்கிட்டு இருக்கிறானா அப்படின்னு விருச்சிகராசிக்காரர்களை கேட்கக்கூடிய சூழல் அளவிற்கு மத்தியான சாப்பாட்டை கூட கையில் வச்சுக்கிட்டு நின்று சாப்பிட்டுக்கிட்டே இல்லாத எங்கேயும் உட்கார்ந்து சாப்பிட்றதுக்கு இடம் இல்லாமல் இருக்கக்கூடிய அமைப்புகள் உண்டு. வெளிநாடு வெளிமாநிலம் போன்ற தூர இடங்களில் இருக்கக்கூடியவர்கள் அனைவருக்குமே இருக்கின்ற நாடுகளில் நல்லவைகள் நடக்கக்கூடிய அமைப்பு. வெளிநாட்டிற்கு போக வேண்டும் என்ற எண்ணங்களில் இருக்கிறவங்களுக்கு அதற்கான அனுமதிகள் கிடைக்கக்கூடிய அமைப்பு. மிக மிக முக்கியமாக காவல்துறை, இராணுவம் போன்ற யூனிஃபார்ம் சர்வீசஸ், வாட்ச்மேனு, இந்த மாதிரி பாதுகாவலர், செக்யூரிட்டி வேலையில் இருக்கிறீங்க இல்லையா, அவங்க எல்லாருக்குமே இந்த மாதம் முழுவதும் நல்ல அமைப்புங்க. நம்ம சம்பளம் கேட்குறது இதுதான் சரியான மாதம். சம்பளம் வந்து ஏற்றி கொடுங்கன்னு கேட்குறதுக்கு, ப்ரொமோஷன்ஸ் கொடுங்க அப்படின்னு கேட்குறதுக்கெல்லாம் இந்த யூனிஃபார்ம் சர்வீசஸில் இருக்கிறவங்களுக்கு நல்ல மாதமாக இந்த மாதம் அமையும். ஆகவே பெரிய சோதனைகள் எதுவும் இல்லைங்க. வெற்றிகள் கிடைக்கக்கூடிய அமைப்பு. சிலருக்கு மட்டும் கோர்ட்டு கேஸு மாதத்தின் முதல் 15 நாட்கள் கொஞ்சம் ஒரு மாதிரி கவலையை கொடுத்தாலும் பிற்பகுதி 10 நாட்களுக்கு வெற்றிகள் கிடைக்கக்கூடிய சுபமான மாதமாகவே அமைஞ்சிருக்குங்க. விருச்சிகராசிக்காரர்கள் எல்லோருக்கும் இந்த மாதம்.